வழக்கமா ashwin தானப்பா மேன்கேடு பண்ணுவாரு. இப்ப என்ன அஸ்வினையே மேன்கேடு பண்ணிடுவோன்னு ஒருத்தர் மிரட்டிருக்காரு. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இப்போ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்போ TNPL matches தான் நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. இதுல வந்து நேத்து திண்டுக்கலுக்கும் நெல்லைக்கும் மேட்ச் வந்து நடந்துச்சுங்க. நேத்து மேட்ச்ல திண்டுக்கல் தான் ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து பண்ணாங்க. அப்ப 15வது ஓவர்ல ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் வந்து நடந்திருக்குங்க. என்னன்னா 15th over bowling போட மோகன் பிரசாத் வந்தாரு. அந்த சமயத்துல வந்து நம்மளோட ashwin வந்து நான் ஸ்ட்ரைக்கர் எண்ட்ல வந்து இருந்தாருங்க. அப்ப மோகன் பிரசாத் என்ன பண்ணாருன்னா, அவர் பவுலிங் போட வந்த மாதிரி வந்து அப்படியே அவரோட பின்னாடி கையை கொண்டு போய் மேன்கேடு பண்ண ட்ரை பண்ணாரு. மேன்கேடு பண்ண ட்ரை பண்ணது மட்டும் இல்லாம அம்பையர் கிட்ட போய் வார்னிங்கே பண்ணிட்டாருங்க. இதை பாருங்க, அவர் முன்னாடி முன்னாடி போறாரு, அப்புறம் அவுட் பண்ணா எனக்கு தெரியாது, சொல்லி வச்சுக்கோங்க பாத்துக்கோங்கன்னு சொல்லி இந்த மாதிரி வார்னிங் கொடுத்துருக்காரு. இப்ப இந்த ஒரு வீடியோ தான் சோசியல் மீடியால பயங்கர வைரலா ஷேர் ஆக்கிட்டு இருக்குங்க. இப்ப இதை பார்த்துட்டு cricket ஃபேன்ஸ் எல்லாருமே அஸ்வினை கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்பா ashwin, இவ்வளோ நாள் நீ தானே மேன்கேடு விக்கெட் பண்ணிட்டு இருந்த, இப்ப பாரு உன்னையவே மேன்கேடு பண்ணிடுவோன்னு சொல்லி ஒரு பவுலர் வந்து மிரட்டி இருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி அஸ்வினை கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த ஒரு விஷயத்துல ashwin அவர்கள் மேல தப்பு இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா தப்பே கிடையாதுங்க. ஏன்னா அவர் வந்து பவுலிங் போட வந்தப்ப ashwin வந்து கிரீஸ் லைனை விட்டு வெளியவே போல, லைன்லேயே தான் கடைசி வரைக்கும் வந்து நின்றுருந்தாரு. ஆனா இந்த ஒரு விஷயத்துல ashwin வந்து தப்பு பண்ணிட்டாரு, அவருக்கு வார்னிங் கொடுக்கணும்னு சொல்லி இந்த மாதிரி அந்த பவுலர் வந்து பண்ணியிருக்காரு. இது மட்டும் இல்லாம இந்த ஒரு விஷயத்தை பத்தி ashwin என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ICC rules படி ஒரு பவுலர் வந்து எந்த ஒரு பவுலிங் ஸ்டைல, அதாவது பாலை ரிலீஸ் பண்ற ஸ்டேஜுக்கு வந்துட்டாரோ அந்த சமயத்துல ரன் ஓட வந்து ஆரம்பிக்கலாம், அது ஒன்றும் தப்பு கிடையாது, இந்த ரூலை தான் நான் ஃபாலோ பண்ணேன் அப்படின்ற மாதிரி ashwin வந்து சொல்லியிருக்காரு. உண்மையிலே இவர் சொன்ன ரூல் வந்து 100% வந்து இருக்குங்க. இப்போ ஒரு பவுலர் வந்து பவுலிங் போட இப்படி வரப்ப ரன் ஓடக்கூடாது. இதே ஒரு பவுலர் வந்து கையை இது வரைக்கும் கொண்டு வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அந்த இடத்துல அவர் பாலை ரிலீஸ் பண்ணி தான் வந்து ஆகணும். அப்போ அந்த சமயத்துல வந்து அவர் பவுலிங் போட ஸ்டார்ட் பண்ணிட்டாருன்னு சொல்லி ஆட்டோமேட்டிக்காக பேட்ஸ்மேன் வந்து ரன்னோட வந்து ஆரம்பிக்கலாம். இதை தான் ICC ரூல்ஸ்ல வந்து பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த ஒரு விஷயத்துல வந்து என்ன இருக்குன்னா, பவுலர் வந்து இங்கே வரைக்கும் கையை கொண்டு போகல, பாதியிலே தான் வந்து கையை வச்சிருக்காரு, போயிட்டு திரும்ப வந்து கொண்டு வந்துட்டாரு. ஆனா அந்த சமயத்துல வந்து ashwin வந்து கிரீஸ் லைனை விட்டு பாதி தூரம் ஓடி இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா அவர் மேல தப்பு தான். அப்ப அந்த சமயத்துல அந்த பவுலர் வந்து மேன்கேட் விக்கெட் வந்து எடுத்துருக்கலாம். ஆனா அந்த இடத்துல வந்து ashwin வந்து கிரீஸ் லைனை விட்டு வெளியவே போலங்க, அந்த லைன்லேயே தான் கடைசி வரைக்கும் நின்று இருந்தாரு, கடைசி வரைக்கும் கண்ட்ரோல்ல தான் வந்து இருந்தாரு. ஆனா இதற்கப்புறம் ஏன் அந்த பவுலர் போய் அம்பையர் கிட்ட வார்னிங் கொடுத்தாரு அப்படின்னு தான் ஒண்ணுமே புரியல. ஏன்னா அவர் அந்த லைனை விட்டு வெளியே போய் இவர் விக்கெட் எடுக்காம இருந்தா வேணா அம்பையர் கிட்ட வார்னிங் கொடுத்துருந்தாங்கன்னா அந்த வார்னிங் வந்து செல்லுபடியா இருக்கும். அதுதான் அவர் லைனை விட்டு வெளியவே போகலையே, அப்புறம் ஏன் தேவையில்லாம வார்னிங் கொடுக்கணும்? அதனால இந்த ஒரு விஷயத்துல வந்து அந்த பவுலர் மேலதான் தப்பு அப்படின்றது நம்மளோட கருத்தா வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.